விதி இது ஒரு சொல் அல்ல, இது ஒரு மர்மம். சிலரின் வாழ்க்கை எளிதாக மலர்கிறது, சிலருக்கு போராட்டம் நிறைந்தது. ஏன் இப்படி வேறுபாடு? அதற்கான பதில் விதி என்ற ஆன்மீக சக்தி. 1. விதி என்றால் என்ன? விதி என்பது கடவுளின் தீர்ப்பு அல்ல, அது நம்முடைய கடந்த செயல்களின் விளைவு. நாம் செய்த நல்லதும் கெட்டதுமாகிய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் எல்லாம் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வாக பதிவு செய்யப்படுகிறது. அதுவே கர்மா. அந்த கர்மா சேர்ந்து நம் வாழ்க்கை பாதையை உருவாக்குகிறது. அதுவே விதி. 2. விதியும் சுதந்திரமும். நாம் நினைப்பது போல விதி எல்லாவற்றையும் நிர்ணயிக்கவில்லை. விதி நமக்கு சூழ்நிலையை தருகிறது. ஆனால் அந்த சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வது நம் சுதந்திரம். அதனால்தான் பெரிய முனிவர்கள் சொன்னார்கள், விதி எழுதப்பட்டிருக்கும், ஆனால் அதை மாற்றும் சக்தி உன்னுள் இருக்கிறது. வேதங்கள் சொல்வது. வேதங்கள் சொல்லும் உண்மை இது. கர்மா விதியை உருவாக்கும், ஞானம் அதை கடக்கும். அறிவுடன் நல்ல எண்ணத்துடன் வாழ்ந்தால் நம் கர்மம் மாறும், அதனால் விதியும் மாறும். 4. விதியை மாற்றும் வழி. விதியை மாற்ற முடியாது என்று சிலர் சொல்வார்கள், ஆனால் அது முழு உண்மை அல்ல. மனம் தூய்மையாக இருந்தால் நம் எண்ணங்கள் தெய்வீகமாக மாறும். அந்த எண்ணங்கள் புதிய விதியை உருவாக்கும். அதுதான் பிரார்த்தனை, தவம், நம்பிக்கை என்பதின் வலிமை. 5. ஆன்மீக முடிவு. விதி நம் எதிரி அல்ல, அது நம் பயணத்தின் வரைபடம். அதை கண்டு பயப்பட வேண்டாம், புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை வாழ்வு, சிந்தனை, பக்தி இவை மூன்றும் இருந்தால் விதியும் உன்னுடன் சேர்ந்து நடக்கும். விதி எழுதப்படலாம், ஆனால் வாழ்வை எழுதியவர் நீயே.